அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த தேவதையின் பெயரை பங்குனி உத்திர நாளான இன்று வெள்ளிக்கிழமை இரவு ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து இருபத்தி ஏழு முறை சொன்னால் மூன்று நிமிடங்கள் தான் ஆகும். இருபத்தேழு முறை நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான பணம், நீங்கள் நினைத்த பணம் உங்கள் கையில் ஒரு நாளில் கண்டிப்பாக இருக்கும். முயற்சி மிக மிக அவசியம், நம்பிக்கை அதை விட அவசியம். இந்த நாளில் ஒரு சகோதரிக்காக எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை செய்துக்கோங்க. அவருக்காக ஒரு சிறப்பு யாகம் நடக்க இருக்குது. உடல்நிலை சரியில்லை அந்த சகோதரிக்கு இரண்டு குழந்தைகள். இரண்டு குழந்தைகளுக்குமே பார்த்திங்கன்னா உடல்நிலையில் சிறு பிரச்சனை. இவங்க எல்லாருமே வெளிநாட்டில் வசிக்கிறாங்க. இவர்களுக்காக இந்த மூணு பேருக்காகவுமே பார்த்திங்கன்னா இன்றைய தினம் இரவு பௌர்ணமி இரவில் ஒரு யாகம் நடைபெற இருக்குது. அவங்க கூட்டு பிரார்த்தனைக்காக கேட்டிருக்காங்க. அந்த சகோதரி நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் அவருக்காக கூட்டு பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்களுக்கும் கூட்டு பிரார்த்தனை செய்ய விரும்பினால் உங்கள் பேரை சொல்லி உங்கள் பிரச்சனையை சொல்லி நீங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்ய விரும்பினீங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்காகவும் நிச்சயமாக கூட்டு பிரார்த்தனை செய்யப்படும். கூட்டு பிரார்த்தனைக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்ப வேண்டிய WhatsApp number nine three double four six nine two zero four two. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள், பூஜைகள், யாகங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பரிகார பொருட்கள் வாங்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு பரிகாரங்களை செய்யுங்க. என்ன செஞ்சாலும் சரி, வீட்டில் ஒரு தீபம் ஏற்ற போகிறீங்கன்னா கூட நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பௌர்ணமி இரவில் வானம் பார்த்த இடத்தில் அமர்ந்து மூன்று நிமிடம் ஒதுக்கி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தேவதையோட பெயரை சொல்லுங்கள். இதுவரை யாரும் சொல்லாத தேவதையின் பெயர். இந்த பெயரை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் சொல்லுங்கள். முடிந்தால் இந்த தேவதையோட பெயரை நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய மோதிர விரலை உங்களுடைய உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். யந்த்ராத்மிகா, யந்த்ராத்மிகா, யந்த்ராத்மிகான்னு மூன்று நிமிடம் ஒதுக்கி நீங்கள் சொல்லும்போது உங்கள் பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். நம்பிக்கையோடு சூட்சமங்களை செஞ்சு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிச்சயமாக நடக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இனிமேல் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளாலும் சர்வ தேவதைகளின் அருளாலும் பிரபஞ்சத்தின் பேராற்றலாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதையே நடக்கட்டும்.